Transitive verb الفعل المتعدي, intransitive verb الفعل اللازم. Transitive verbக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், ஃபேல் ஃபாயில் மஃபூல் வேணும். ஓகே, வேறஸ் உதாரணமா பனா இப்ராஹிமு அலைஹிஸ்ஸலாம் அல் காபத, பனா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பில்ட் what அல் காபத, that's மஃபூலுன் பிஹி. அது மஃபூல் பிஹி வந்தாதான் அந்த இடம் வந்து பூர்த்தி ஆகும். பட் ஃபேல் லாசிம் பொறுத்த வரைக்கும் அது வந்து it is contained to with the subject. The action is contained to the subject. அந்த ஆக்ஷன் வந்து சப்ஜெக்ட் கூட போதுமானதா இருக்கும். And does not affect others. And அதுக்கு வந்து it does not produce object. அதுக்கு ப்ரொடியூஸ் ஆப்ஜெக்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது. உதாரணமா ஃபரிஹல் முதரிஸ், the teacher was happy. خرج الطلاب, the student went out. نام الطفل, the child slept. இங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபெயில் ஃபைல் அதுலயே வந்து சென்டென்ஸ் முடிஞ்சிடும். அதுக்கு வந்து என்ன தேவைப்படாது, ஆப்ஜெக்ட் தேவைப்படாது. அதனாலதான் இதுக்கு ஃபெயில் லாசிம்னு சொல்றோம். ஆனா அதே ஃபெயில் லாசிம் நீங்க வந்து ஒரு ப்ரிப்போசிஷன் கூட சேர்த்து போட்டு பண்ணீங்கன்னா அப்போ மீனிங் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல அது மாதிரி இருக்கு. I look I look at him, we believe in God சொல்ற மாதிரி அரபிக்ல இருக்கு. பட் அரபிக்ல வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவ், ரொம்ப பெருசு, சப்ஜெக்ட் பெரிய பெருசு. இங்கிலீஷ்ல அவ்வளவு பெருசு கிடையாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் கதிபல் முதரிசு அல தாலிப், the teacher got angry with the lazy talib al kaslan, with the lazy student. ذهبت بالمريض المستشفى, I took the patient to the hospital. نظرت إلى الجبل, I looked at the mountain. இல்லையா? இப்போ இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு, அதை சேர்ந்தனால அது ஆப்ஜெக்டா, அது பேர் இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். அது அரபி என்ன சொல்லுவோம்? அல் மஃபூலு கைரு ஸரீஹ். Okay, it is மஜ்ரூர் because of the preposition. மேல பாத்தீங்கன்னா பில் மரீதி அல தாலிபி நதர்த்து இல் ஜபலி இதெல்லாம் ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. இது பின்னாடி உள்ள ஆப்ஜெக்ட் நம்ம இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் சொல்லுவோம். இதுக்கு பேர் தான் என்னது? அல் மஃபூல் கைரு ஸரீஹ். Is majrur because of preposition, but is in the place of nasab, fi mahali nasab. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதுவும் ஃபி மஹலி நசப்ல இருக்கு. நான் ஒருவேளை டிரான்சிட்டிவ் பார்க்கும்போது என்ன இருந்துச்சு உங்களுக்கு, டைரக்டா அங்க ஆப்ஜெக்ட் இருக்கனால பனா இப்ராஹிம் அல் காபத்தை பார்க்க முடியுது, அது மஃபூலுன் பிஹி. ஆனா இங்க உங்களுக்கு ப்ரிப்போசிஷன் வந்தனால ஃபி மஹலி நஸ்பின் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம வைக்கணும். இது பாயிண்ட் நம்பர் ஒன்ல டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் டூ, ஒரு டிரான்சிட்டிவ் இன்ட்ரான்சிட்டிவ் வந்து டிரான்சிட்டிவ். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா we say in English raise and raise your hand. So raise வந்து இன்ட்ரான்சிட்டிவ். அந்த அது சேஞ்ச் பண்ணி அந்த பேட்டர்ன் மாற்றணும்னா ரைஸ் ரைஸ் your hand சொன்னா அது வந்து என்ன ஆயிடுது உங்களுக்கு, ஒரு கையை தூக்குங்கன்னு வந்துடுது. அப்போ ரைஸ் your ஹேண்ட்ல அந்த ஹேண்ட் வந்து எங்களுக்கு ஆப்ஜெக்டா மஃபுல் பிஹி ஆகுது. இது ரொம்ப rare in English, but again அரபிக்ல வந்து it is very very common, very frequent. Okay, first விஷயம் வந்து நம்ம அரபிக்ல பார்க்கும்போது ஃபஅல Base form ஃபஅல. இப்போ நசல உங்களுக்கு இருக்கு, he got down. அது பார்த்தீங்கன்னா இன்ட்ரான்சிட்டிவ். நீங்க நசலை வந்து நசலை நீங்க மாத்துறீங்கன்னா நசல்து மின சையாரத்தி I got down from நான் car I got down from the car, கார்ல இருந்து நான் இறங்குறேன். சும்மா நசல் தொத்திஃப்ல I then I took the child, என்னுடைய குழந்தைய நான் வந்து இறக்குனேன் இல்லையா? அப்போ இந்த process of changing from intransitive transitive by doubling the second radical is called தத்ஈஃப். இது பேர் தத்ஈஃப்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி முதாஃப் படிச்ச ஒரு ஃபில் முதாஃப் டபுள் டூ ஷத்தா வந்தது. அதே ஒரு வசனம் தான் இதுவும் தத்ஈஃப், டபுளிங் பண்றது. ஸோ இந்த ப்ராசஸ் சர்வசாதாரணமாக அரபிக்ல வந்து நடக்கும். ஓகே, இங்கிலீஷ்ல அவ்வளோ கிடையாது, அரபிக்ல வந்து நம்ம பெரும்பாலும் இது பார்ப்போம். இது வந்து நம்ம நம்ம சிக்ஸ்டீன்ல படிச்சோம், இந்த ப்ராசஸையும் பார்த்தோம். ஆனால் வந்து இப்போ ப்ராசஸ் வந்து இப்போ டிரான்ஸ் இன்ட்ரான்சிட்டிவ் வந்து transitive ஆகிறத இந்த ப்ராசஸ் மென்ஷன் பண்ணுவாங்க. Samad, Samad can you hear me Samad? Faheema அஸ்ஸலாமு அலைக்கும்.
Walaikum salam, sir.
Okay okay சரி, thank you. Submit பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாபா அஃபால ஜலச he sat அஜலச he seated. இது நம்ம வந்து பாப் அஃபால போன லெசன் லெசன் செவன்டீனில் படித்தோம். ஜலஸ்து ஃபி சஃபில் அவ்வலி. இப்போ ஜலஸ்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இன்ட்ரான்சிட்டிவ். ஆனால் நீங்கள் பாப் அஃபல வஜ்லஸ்து திஃப்ல பி ஜானிபி பாப் அஃபல மாற்றும் போது என்ன ஆகுது உங்களுக்கு? Transitive intransitive வந்து transitive மாறுது. I sat in the first row and I seated the child by my side இல்லையா? ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா it is called as hamza ta'diyati. And the hamza which is prefixed to the verb in bab afala is called hamza ta'diyati. அந்த ஹம்சா முன்னாடி வைக்கிறனால என்ன ஆயிடுது உங்களுக்கு? அந்த பாப் வந்து இன்ட்ரான்சிட்டிவ் வந்து transitive மாறுதுல, மாறுது இல்லையா? அது மாறுறதுனால அதுக்கு ஹம்சா தாதியா அப்படின்னு சொல்றோம், இந்த transitive Hamza. So சில வேர்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாப்லையும் வந்து சேரும். இப்போ நசல வந்து நசலையும் வரும், நசல வந்து அன்சலையும் வரும். அப்போ நம்ம வந்து எப்படி அதை தெரிஞ்சுக்க முடியும்னா நம்ம வந்து புக்ஸ் டிக்ஷனரி எக்ஸ்டென்சிவாக படிக்க மூலியமா தான் நமக்கு தெரிய முடியும் எந்தெந்த பாபு எது எதுக்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ இப்போ ஆல்ரெடி ஒரு transitive verb பாபு அஃபாலை பொறுத்த வரைக்கும். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க தரஸ்து அல்லுகத்தில் அரபியத்தை. ஓகே, தரஸ்து அல்லுகத்தில் அரபியத்தில் தரச வந்து ஆல்ரெடி ஒரு transitive verb. தரஸ்து அல்லுகத்து அல் அரபியத்தை தரஸ் ஃபைல் து is a file லுகத்தை is மஃபுல் பிஹி அல் அரபியத்தை is not. இப்போ நீங்க அதை வந்து பாப் ஃபஅல போடும்போது தர்ரஸ்துக அல்லுகத்த அல் அரபியத்தை, I taught you Arabic, நான் உங்களுக்கு அரபி படிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது தர்ரஸ் ஃபெயில், தூ is the file, கா is மஃபுல் பி நம்பர் ஒன், அல் லுகத்தை is மஃபுல் பி நம்பர் டூ, அல் அரபியத்தை is not இல்லையா? அப்போ ஆல்ரெடி Transitive வேர்ப்ல வந்து இருக்க வேர்பு நீங்க ஃபஅல வசன்ல மாற்றும் போது அது டபுள் Transitive மாறிடும். அதே மாதிரி ஆல்ரெடி உங்களுடைய வேர்பு சமிய ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து Transitive verb, இது நீங்க அஸ்மா அதில் கொண்டு வந்த அஃபால் அதில் கொண்டு வந்தாலும் என்ன ஆயிரும்? டபுள் Transitive ஆயிரும். ஸோ அதுவும் இந்த பாபோ இந்த ரெண்டு பாபோட ஹசாயிஸ் பெக்குலாரிட்டிஸ், சரிங்களா? அஸ்மா பாருங்க, சமீல் முத்ரிசுல் குரான, the teacher listen to the Quran. Asma துல்லாப் அல் முத்ரிஸ் அல் குரான, the student made the teacher listen to the Quran. மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள் என்ன செஞ்சாங்க? குரானை வந்து லிசன் பண்ணுறது கேட்க வச்சாங்க இல்லையா? அப்போ இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இந்த பாடத்துல நம்மளால பார்க்க முடியும். இதுதான் வந்து டாக்டர் ஃபாசாப் இந்த லெசன்ல டீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அடுத்த பாப் பத்தி சொல்லுவாங்க அடுத்த லெசன்ல. அதோட சேர்ந்து இதுல வழக்கம் போல அவங்க என்ன செய்வாங்க, சின்ன குறிப்புகள் கொடுப்பாங்க இல்லையா, முக்கியமான குறிப்புகள், அது எல்லாமே இதுல வந்திருக்கு, இந்த படத்துல வந்திருக்கு. அதை இன்ஷா நம்ம படிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். லைக் இதுல இன்னும் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து இந்த பாப் ஃபஅல becomes transitive. அதாவது we have just seen that a verb, when a verb is transferred to bab fa'ala, it becomes transitive. சொன்னேன் இல்லையா, நஸல வந்து from nazala. The verb is already transitive with one object, it becomes doubly transitive with two objects. Darasa from darasa. இல்லையா? The this bab also signifies an extensive or intensive action. In the Arabic, the first is called the taksir and the second is al-mubalagha. நல்லா கவனிங்க இதை மட்டும். ஃபர்ஸ்ட் வந்து தக்சீர் நஸ்ஸல, செகண்ட் வந்து முபாலகா. தக்சீருக்கு வந்து தக்சீர்னா அதிகப்படிதல் இல்லையா, கசீர். முபாலகனா எக்ஸாஜரேஷன், அதாவது அதிகப்படி சொல்றது. ஓகே, இது நீங்க இந்த எக்ஸாம்பிள் நீங்க புரியலாம். Extensive action is one done on large scale or done repeatedly. பாருங்க, கத்தல் முஜ்ரிமு ரஜுலன்னா the criminal killed a man. But கத்தல் முஜ்ரிமு அஹ்லல் கரியத்னா the, the crime, the criminal has massacred the entire village. மக்களை கொன்று குவிக்கிறது. அப்போ இது எக்ஸ்டென்சிவ் ஆக்ஷன், அதை வந்து இது குறிக்கிறது இல்லையா? ஜுல்து ஃபி ஹாதல் பலதி, I went round this country, but ஜவ்வல்து ஃபி மஷாரிக்கல் அர்தி வ மகாரிபிஹா, பார்த்தீங்கன்னா I I travel extensive all over the world. நான் அந்த உலகம் ஃபுல்லாக சுற்றினேன். அது எக்ஸ்டென்சிவ் மீனிங் குறிக்குது. இப்போ ஃபத்தஹத்துல் பாபுனா ஒரு கதவை திறந்தேன். ஃபத்தஹத்து அப்வாபல் ஃபுசூல்னா நான் நிறைய கிளாஸ் ரூமுடைய கதவை திறந்தேன். இப்போ இது எல்லாமே எக்ஸ்டென்சிவ் ஆக்ஷனை குறிக்குது இல்லையா? அத்தர் ரஜுலு மாலுகும், ஒரு மனிதன் வந்து என்ன செஞ்சான், தன்னுடைய பணத்தை வந்து என்னன்னா அத்ததர் ரஜுலு மாலுகும்னா the man repeatedly counted his money. அடுத்தடுத்து பணத்தை வந்து எண்ணிட்டே இருந்தான் ரிப்பீட்டடா இல்லையா? அந்த ஆக்ஷனை இது குறிக்குது. இது ஃபுல்லா வந்து எக்ஸ்டென்சிவ் ஆக்ஷனுக்குள்ள எக்ஸாம்பிள்ஸ். அண்ட் இன்டென்சிவ் ஆக்ஷன் பாருங்க, is one done thoroughly and with great force. ரொம்ப வித் கிரேட் ஃபோர்ஸ், கூத்தின் ஷதீத் இருந்துச்சு இல்லையா? With great force. கசத்துல் கூபனா I broke the glass, but கசத்துல் கூபனா I smash the glass. வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு. கசத்துல் கூபனா நான் அந்த கண்ணாடி உடைச்சேன். கசத்துல் கூபனா சுக்கு சுக்கு தான் சுக்கு சுக்கா நொறுக்கிட்டேன். கத்தாத்துல் ஹப்ல I cut the rope. கத்தாத்துல் ஹப்ல I cut the rope into pieces. அப்போ நீங்க பார்த்துனா உங்களுக்கு தெரியுது அந்த ரெண்டு வித்தியாசம், intensive action and excessive extensive action, அல் தக்சீர் வல் முபாலகா. அது வந்து நம்ம என்ன பார்க்க முடியும், இந்த வசனலையும் பார்க்க முடியும். கிளியர்? ஓகே. வசனம் நம்பர் பாப் ஃபஅல முக்கியமான ஒரு இது விஷயம், அதுல ஹசாயிஸ், அது முக்கியமான பெக்குலாரிட்டிஸ் வந்து அந்த extensive and intensive action. Fine, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ மற்ற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் துத்து ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இன்ஷால்லா லெசன்ஸில் பார்க்கலாம். இன்ஷால்லா இந்த இடத்துல நம்ம கிளாஸை முடிச்சுக்கலாம் இன்ஷால்லா. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் ஃபார் your active participation. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.